ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளிட்டரிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் ஸ்டார் ஃப்ரூட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் வந்து பழுத்ததாக எடுத்துக்கலாம். எட்ஜஸ் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு தேவையான சைஸில். இப்போ நான் வந்து அஞ்சு ஸ்டார் ஃப்ரூட் வந்து எடுத்துருக்கிறேன். அஞ்சையுமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பும் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். நம்ம எப்படி மாங்காய் வந்து கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதில் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் நம்ம ஆட் பண்ணும்போது ஹைலைட்டாக இருக்கும். அந்த மிளகாத்தூளுடைய டாமினேஷன் வந்து இருக்காது. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பர்பாக இருக்கும். நம்ம உப்பு மிளகாத்தூள் சேர்த்தியாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், அப்படியே கிளிட்டரிங்காக இருக்குது. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். நீங்களும் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். Thank you.